மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்துல கிரகங்களுடைய நிலைகள் எப்படி இருந்தாலும், இல்லை ஜாதகத்துல வேறு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் கூட, இவங்க வாழ்க்கையில எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும். பொதுவா எந்த ஒரு லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில ஏற்படுகின்ற நோய், கடன், எதிரி, பிரச்சனைகள், அவமானங்கள், விபத்துகள், இது எல்லாவற்றையும் சொல்லக்கூடியது ஆறாம் பாவமும் எட்டாம் பாவமும் தான். அதை அடிப்படையாக வைத்து தான் இப்போ இந்த மேஷத்தினுடைய பாதகங்களை சாதகமாக மாற்றுவதற்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, முதல்ல குலதெய்வ வழிபாடு, அடுத்து உபாசனை தெய்வ வழிபாடு, இது ரெண்டும் இவங்களுக்கு ரொம்ப அவசியம். அடுத்ததாக காலை சூரிய உதயத்தின் போதும் மாலை சூரிய அஸ்தமனத்தின் போதும் அந்த சூரிய வெளிச்சத்துல வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottu mozhi sathya. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம். ஆமாங்க, மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்துல கிரகங்களுடைய நிலைகள் எப்படி இருந்தாலும், இல்லை ஜாதகத்துல வேறு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் கூட, இவங்க வாழ்க்கையில எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பாதகமான சம்பவங்களை சாதகமாக மாற்றுவதற்கு வாழ்வியல் முறையில் நமக்கு நம்மளே செய்து கொள்ளுகின்ற பரிகாரங்கள் என்னென்ன, அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த மேஷம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இது செவ்வாயினுடைய ஒரு ராசி. இந்த மேஷம் அப்படிங்கிறதுல ஞானகாரகனான கேதுவினுடைய நட்சத்திரமும் களத்திரக்காரகனான சுக்கிரனினுடைய ஒரு நட்சத்திரமான பரணியும் சூரியனினுடைய கிருத்திகை நட்சத்திரமும் இதுல இருக்குங்க. இந்த மேஷத்துல உச்சமாகிறது யார் அப்படின்னா சூரியன், நீசமாகிறது யார் அப்படின்னா சனி.
இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆளுமை கிரகமான செவ்வாய் இவங்களுடைய இன்னொரு வீட்டுக்கும் அதிபதியாக இருப்பார். அது என்னன்னா விருச்சிகம். இவங்களுக்கு அது எட்டாவது பாவமாக வரும். பொதுவாக எந்த ஒரு லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நோய், கடன், எதிரி, பிரச்சனைகள், அவமானங்கள், விபத்துகள், இது எல்லாவற்றையும் சொல்லக்கூடியது ஆறாம் பாவமும் எட்டாம் பாவமும் தான். அதை அடிப்படையாக வைத்து தான் இப்போ இந்த மேஷத்தினுடைய ஒரு சாதக பாதகங்களை எல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மேஷத்தில் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாவது வீடாக வர்றது கன்னி ராசி. இது புதனினுடைய ஒரு ராசிங்க. அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுலையெல்லாம் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறப்போ பண பரிவர்த்தனைகளில் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கடன் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அடமானம் வைப்பதாக இருந்தாலும் சரி, பத்திரம் ஆவணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல எப்பொழுதுமே கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இதில் தான் இவங்களுக்கு சிக்கல்கள் வரும். அதனால் எப்போ ஒரு பண பரிவர்த்தனை செய்தாலும் நம்ம யார்கிட்டயாவது கடன் வாங்குறோன்னா ஆசைக்கு வாங்குறோமா, தேவைக்கு வாங்குறோமா, இந்த வாங்குகின்ற பணத்தை அந்த விஷயத்துக்கு தான் நம்ம செலவு பண்ண போகிறோமா, இதை திருப்பி கட்டக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தின் நிலை இருக்கா, இவ்வளவும் இவங்க கவனிச்சுக்கணும். அதே போல் கடன் கொடுக்கும் பொழுது ஒருவேளை அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுக்கல அப்படின்னா நம்மளால தாக்கு பிடிக்க முடியுமா, இதை பார்க்கணும். அதே போல் ஒருத்தங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதாக இருந்தால் கூட இவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க டக்குன்னு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அடுத்தவங்களுடைய கடனை தான் ஏற்று அடைக்கிறதுல நிறைய பேர் இந்த மேஷ லக்னத்தில் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே இவங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது. இதில் எல்லாமே நிதானமாக இருக்கணுங்க. இது முதல் விஷயம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரகசியம். அதாவது மற்றவங்களுடைய விஷயங்களை இவங்க யார்கிட்டையும் பகிர்ந்துக்க கூடாது. ஏன்னா இவங்க பார்வையில் அது ரொம்ப சாதாரணமான விஷயம் தானே, இது என்ன தெரியாமையா போக போகுது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவருக்கு அது முக்கியமான ரகசியமான விஷயமா இருக்கும். அதனால் பிறருடைய ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்துக்க கூடாது. இரண்டாவது, தன்னுடைய குடும்பம் பற்றின, தன்னுடைய பொருளாதாரம் பற்றின விஷயங்களையும் இவங்க மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. ஏன்னா அது இவங்களுக்கு நேரடி மற்றும் மறைமுகமான பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்துரும்.
இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. பொதுவாக இவங்க எப்படி ஒரு ஜாதக அமைப்பு இருந்தாலும் சரி, ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உணவு பழக்கத்தில் இவங்க ரொம்ப கரெக்டாக இருக்கணும். வயிறு சார்ந்த விஷயங்களில் நிதானம், அதாவது இவங்களுடைய உணவு பழக்கம் எப்படி இருக்கணும்னா எதையும் முழுங்கி சாப்பிடக்கூடாது, பசிக்காமல் சாப்பிடக்கூடாது, பசிச்சதுக்கப்புறம் சாப்பிடாம அதை வந்து தள்ளி போடக்கூடாது. வயிறு வந்து எப்பவுமே நல்லா இருக்கணும். அதே போல் மலச்சிக்கல் தொந்தரவுகள் வராமல் பார்த்துக்கணும். நிறைய மேஷ லக்னத்துக்கு இவங்களுக்கு வெப்பம், காற்று சம்பந்தமான நோய்கள் தாக்கம் வருதுங்க. அதனால் இதை இவங்க சரி பண்ணிக்கணும். இது உணவின் மூலமாகவே ரொம்ப எளிமையாக இவங்களால சரி செஞ்சுக்க முடியும். அடுத்து மூன்றாவது கவனிக்க வேண்டியது இவங்களுடைய நடவடிக்கை, இவங்க பேசுகிற விதம், இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே சரியாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா இவங்க கம்பீரமாக மிடுக்காக இருக்கிறவங்க, இவங்க தான் அப்படிங்கிற கர்வத்தோடு இருப்பாங்க, இவங்க தான் சொல்கிறது தான் சரின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை வெளியில் உருவாக்கிவிடும். அதனால் இவங்க தன்னுடைய நடவடிக்கைகளில் இந்த மாதிரி ஒரு அகம்பாவமாக இருக்கிறது, ஆணவமாக இருக்கிற மாதிரி வெளியில் ஃபோக்கஸ் ஆகுதா அப்படிங்கிறத கொஞ்சம் இவங்க கவனிச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷம் அப்படின்னாலே இவங்க வந்து நிர்வாகத்திறன், ஆளுமை திறன், தலைமை பண்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. சுதந்திரத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சுயமரியாதை, கௌரவம், இது எல்லாம் அந்தஸ்து, இது எல்லாமே இதுதான் இவங்களுடைய ஒரு தேடுதலாகவே இருக்கும். இதுக்கு எங்கேயாவது சின்னதாக ஒரு பங்கம் வருது அப்படின்னா அவங்களால இதை ஏற்றுக்கவே முடியாது. அதே போல் கொஞ்சம் முன்கோபக்காரர்களாக இவங்களும் இருக்கிறாங்க. சரி, இப்போ இவங்களுக்கு என்னவெல்லாம் தேவை அப்படின்னா நிதானம் மிக மிக அவசியம். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க மட்டும் நிதானமாக இருக்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கு எப்பவுமே வெற்றி தான். இவங்களை வீழ்த்துவதற்கு ஆளே கிடையாது. அடுத்து இவங்களுடைய பாதகங்களை சாதகமாக மாற்றுவதற்கு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா முதல்ல குலதெய்வ வழிபாடு, அடுத்து உபாசனை தெய்வ வழிபாடு, இது ரெண்டும் இவங்களுக்கு ரொம்ப அவசியம். அடுத்ததாக காலை சூரிய உதயத்தின் போதும் மாலை சூரிய அஸ்தமனத்தின் போதும் அந்த சூரிய வெளிச்சத்துல இவங்க நிற்கணும். அதுவும் உடல் வேர்க்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சாங்கன்னா அது ரொம்பவே இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மூன்றாவது இயற்கை வழிபாடு, ஜோதி வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, இது எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையில அபரிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
அடுத்ததாக பெரியவங்க. இவங்க வந்து வாழ்க்கை எல்லா பெரியவங்க யார் இவங்க வீட்டுக்கு வந்தாலும் சரி, இவங்க யாருடைய இடத்துக்கு போனாலும் சரி, இந்த பெரியவங்களினுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, இந்த முறைகளில் கவனமும் இந்த நல்ல முறைகளையும் கையாண்டால் இவர்களுடைய வாழ்க்கையில நூறு சதவீதம் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் இவர்களுடைய வாழ்க்கை திருப்தியான நிறைவான சந்தோஷமான வாழ்க்கையாக கட்டாயமாக அமையும். செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.